நம்ம தமிழகத்தை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் முஸ்லிம்கள் வந்து ரெண்டு பேர்ல தான் இருப்பாங்க. சிலர் ஷாஃபிம்பாங்க, சிலர் ஹனபின்னு சொல்லிக்கிருவாங்க. இது ஏன் வந்துச்சு? நம்ம முஸ்லீம் தானே, அது என்ன ஷாபி, அது என்ன ஹனபி, ஜாதியா? அது எந்த அடிப்படையில் இஸ்லாத்துல வந்துச்சுன்னு அவர் கேட்கிறார். எந்த அடிப்படையில் வந்ததுன்னு சொன்னா, ஹனபிங்கிறோம்ல, ஹனபிங்கிறது ஒரு ஆளுடைய பெயர். அது அவருடைய பெயர் வந்து நுமான் பின் சாபித்து. அவருடைய பட்ட பேர் என்ன? அபு ஹனீஃபா. இந்த அபு ஹனீஃபான்னு அவர் பேர் வருதுல, அந்த ஹனீஃபாவிலிருந்து ஹனபி, ஹனபின்னு அவரை சேர்ந்தவங்க நாங்க. அபு ஹனீஃபான்னு ஒருத்தர் இருந்தாரு, நாங்க அவருடைய ஃபாலோயர்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த பேரை வச்சுக்கிட்டாங்க. ஷாபிங்கிறாங்கல்ல, அவங்க யாருன்னு கேட்டா முகமது பின் இத்ரீஸ்னு ஒரு ஆள் இருந்தார். அவருடைய பாட்டனார் பேர் ஷாபி. அந்த ஷாபியுடைய ஒரு பேர்னா இவர் இருந்த காரணத்தினால அவரை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஷாபின்னு அவங்கள சொல்லிக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு எண்பது வருஷத்துக்கு பிறகு பிறந்தவர் தான் அபு ஹனீஃபாங்கிறவர். ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு எண்பது ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்தவர் தான் யாரு? அபு ஹனீஃபாங்கிறவர், ஒரு மார்க்க அறிஞர். ஷாபிங்கிறவர் யாருன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு பிந்தி வந்தவர். ஹனபின்னு சொல்லக்கூடியவர் வந்து ரசூலுல்லாஹ் காலத்துக்கு ஒரு எழுபது வருஷ, ஹிஜ்ரி எண்பது, ஹிஜ்ரி எண்பதுல அவர் பிறக்கிறாரு. இவர் ஹிஜ்ரி நூத்தி ஐம்பதுல பிறக்கிறார். யாரு? ஷாபிங்கிற இமாம். இவங்க ரெண்டு பேரும் நல்ல அறிஞர்கள், சிந்தனையாளர்கள், நல்லா குர்ஆனையெல்லாம் நல்லா ஆய்வு செய்யக்கூடிய ஒரு மேதைகள் தான். ஆனா அவங்க என்ன சொன்னாங்க மக்களுக்கு கேட்டா, இப்ப நாங்க இப்ப THAWHEED JAMATH என்ன சொல்றோம்? என்ன சொல்றோம்? குர்ஆன்ல உள்ளபடி நடங்க, ரசூலுல்லாஹ் சொன்னபடி நடங்க, நாங்களே குர்ஆன் ஹதீஸ் ஆதாரம் இல்லாம சொன்னா கேட்காதீங்க, குர்ஆனுக்கு மாத்தமா நாங்க சொன்னா எங்க சொல்ல விட்டுருங்க, குர்ஆன்ல உள்ளது நீங்க எடுத்துக்கிறீங்க, மனிதங்கிற முறையில் நாங்களே சில தப்பா உங்கள்ட்ட சொல்லியிருப்போம், நீங்க என்ன செய்யணும் யோசிச்சு பார்க்கணும். குர்ஆன்ல இல்லாம இவரா சொல்லிட்டு போறாரு. சிலது குர்ஆன் ஆயத்தை நான் சொல்றேன், சிலருக்கு ஹதீஸை சொல்றேன், சிலதுக்கு நானா கூட சில விளக்கங்கள் சொல்லியிருப்பேன். நீங்க என்ன செய்யணும்? சிந்திக்கணும். இது வந்து சரியா தவறா ஆய்வு செஞ்சு பார்த்து குர்ஆன் ஹதீஸுக்கு முரண் என்று தெரிந்தால் எங்க சொல்ல நீங்க எடுக்கக்கூடாது. எதை நீங்க எடுக்கணும்? குர்ஆன்ல உள்ளதை நீங்க எடுத்துக்கணும், ரசூலுல்லாஹ் சொன்னதை எடுத்துக்கணும். இதான THAWHEED JAMATHல சொல்றோம். இதைத்தான் ஷாஃபிங்கிற இமாமும் சொன்னாங்க, இதைத்தான் ஹனபிங்கிற இமாமும் சொன்னாங்க. ஹனபி இமாம் சொன்னாங்க, இதா சஹல் ஹதீசு ஃபஹுவ மத்ஹபி. சரியான ஹதீசுகளை, சரியான ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறைகளை பின்பற்றுவதுதான் எனது மதுஹபு. எனக்குன்னு ஒரு மதுஹபு கிடையாது. என்னுடைய மதுஹப், மதுஹபுனா என்ன அர்த்தம்? மதுஹபுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது.
ஒரு அர்த்தம் கருத்துன்னு அர்த்தம், என்னுடைய கருத்துங்கிற அர்த்தம். இன்னொரு அர்த்தம் வந்து மதுஹபுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா பாத்ரூம் லெட்ரின் அர்த்தம். மதுஹபுக்கு மதுஹபுக்கு என்ன அர்த்தம்? லெட்ரின் அர்த்தம். அபுதாவுதுல எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அபுதாவுது ஹதீஸ் கிதாப் இருக்கு. அந்த கிதாபுல மொதல் ஹதீஸ் அபுதாவுது கிதாப் எடுத்தவொடனே மொதல் ஹதீஸ் எடுத்து பாத்தீங்கன்னா கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ஸஹபல் மதுஹப அபுஅத, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதுஹபுக்கு போனால் தூரமா போய் விடுவார்கள். மதுஹப்னா என்ன? Out side, out side, out side அர்த்தம் மதுஹபுக்கு. மலஜலம் கழிக்க சென்றா மதுஹபுக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்குது. சாபி மதம்னா சாபி கக்கூசன் அர்த்தம் வந்துடும், அதையும் பார்த்துக்கிறங்க. மதுஹபுக்கு என்ன அர்த்தம் இருக்குது? ஹதீஸ்ல வருது. நான் சொல்றது அபுதாவுதுல ஒன்னா நம்பர் ஹதீஸ் எடுத்து பாத்தீங்க, ஃபர்ஸ்ட் முத முதல் ஹதீஸ் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா என்ன வரேன்? இதா தஹபல் மதுஹப, ரசூலுல்லாஹ் மதுஹபுக்கு போகும் பொழுது அபு அத தூரமா, வீட்டுல கக்கூசு கிடையாது அந்த காலத்துல, வெளியில தான் போகணும். இந்த காலத்துல வீட்டுல என்ன நம்ம பாத்ரூம் வச்சுக்கிட்டோம். அந்த காலத்துல ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தினவங்களுக்கு தான் சரியா வழங்கும். நம்ம எல்லாம் என்ன செய்வோம்? அவுட் சைடு இருட்டுற வரைக்கும் பார்த்துட்டு இருந்து ஊருக்கு வெளியே போய் மழை ஜலம் கழிச்சுட்டு அப்புறம் என்ன செய்வோம்? வீட்டுக்கு வருவோம் இல்லையா? அந்த மாதிரி அது அந்த காலம் எப்படி இருக்குன்னு பாத்துக்கிறோங்க. ரசூலுல்லாஹ் காலத்துல அதை விட மோசமா இருந்திருக்கும். அப்ப மதுஹபுக்கு போகும்போது தூரமா போயிருவாங்க. மதுஹபுக்கு அப்படி அர்த்தம் இருக்குது, ஒருவருடைய அபிப்பிராயம்ங்கிற அர்த்தம் இருக்குது. இவங்க அபிப்பிராயங்கிற அர்த்தம் யூஸ் பண்றாங்க. சாபி மதுஹப்னா சாபியுடைய கருத்து, ஹனபி மதுஹப்னா ஹனபியுடைய கருத்துன்னு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது வச்சுக்கிறோம். இப்ப என்ன அபு ஹனீஃபா என்ன சொன்னாங்க? இதா சஹல் ஹதீசு, சரியான ஹதீஸை எடுத்துக்கொள்வதுதான் மதுஹபி, என்னுடைய மதுஹபு, என்னுடைய கொள்கை. அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்? சரியான ஹதீஸ் தானே எடுத்துக்கிறேன்னு. சரி, ஷாபி மதுஹபுங்கிறாங்களே, அவர் என்ன சொன்னாரு? இதா குல்து கவுலன் யுகாலிஃபு கவுல ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபத்ருகு கவுலி, நான் சொல்லுகிற ஒரு சொல்லு ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லுக்கு மாத்தமாக இருந்தால் என் சொல்லை விட்டு விடுங்கள். யார் சொன்னது? இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அந்த நல்ல மனிதர் சொன்னாரு, நான் சொல்றது வந்து குர்ஆன் ஹதீஸுக்கு உள்ளதா இருந்தா நீங்க ஏத்துக்கிறேன். குர்ஆன் ஹதீஸ்ல இல்லாத ஒண்ணு நான் சொல்லியிருந்தால் மனுஷங்கிற முறையில தப்பா நான் சொல்லியிருப்பேன், ஒரு ஆயத்தை கவனிக்காம இருந்திருப்பேன், எனக்கு தெரிஞ்ச ஹதீஸ் உங்களுக்கு தெரியாம இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்ச ஹதீஸ் எனக்கு தெரியாம இருக்கும், அப்படி மிஸ்டேக்குகளை வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருக்குமையானால் என் சொல்லை விட்டு விட்டு அந்த ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லை நீங்க எடுத்துக்கிறேன்னு. அப்ப இந்த ரெண்டு இமாம்னு சொல்றாங்களே, இந்த ரெண்டு இமாம்களும் மதுஹபையெல்லாம் உண்டாக்க கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இப்ப ஹனபி மதுஹப்னு சொல்றாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் கேளுங்க. ஒரு ஆளுடைய மதுஹப்னா அவருடைய கருத்துன்னா எங்க இருந்து எடுக்கணும்? அவருடைய புஸ்தகத்துல தான் எடுக்கணும். ஒரு ஆளுடைய கருத்தை எங்க இருந்து எடுக்கணும்? அவர் எழுதின புஸ்தகத்துல இருந்து தான் காட்டணும். இப்ப ஹனபி மதுஹபுங்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் உங்களுடைய புஸ்தகங்கள் என்ன, எந்த புஸ்தகத்திலிருந்து சட்டம் சொல்லுவீங்கன்னு கேளுங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க?
துருல் முக்தார்ல இருந்து நாங்க சொல்லுவோம், ஹிதாயாவிலிருந்து நாங்க சொல்லுவோம், கன்சு தக்காய்க்கில இருந்து சொல்லுவோம், குதூரிங்கிற நூல்ல இருந்து சொல்லுவோம், பத்தாவ ஆலம்கிரியில இருந்து சொல்லுவோம், நூல் ஈலாகுங்கிற நூல்ல இருந்து என்ன செய்வோம் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சில நூல்களை சொல்லுவாங்க. இந்த நூல்கள் தான் மதரசாவில ஓதி கொடுக்குறாங்க. நீங்க உங்களை திருப்பி கேளுங்க, இந்த நூல்கள்ல ஏதாவது அபு ஹனீஃபா எழுதுனதான்னு கேளுங்க. அபு ஹனீஃபா மதுஹப் தானே சொல்றாங்க. இந்த நூல்கள் நீங்க சொன்ன நூல்கள்ல மதரசாவில ஓதி கொடுக்கிற நூல்கள் ஏதாவது இந்த ஹனபி இமாம்னு சொன்னீங்களே அவங்க எழுதுனதான்னு கேளுங்க. இல்ல, இந்த நூல்கள் எல்லாமே நானூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாட்டுல உள்ள கள்ள ஆலிம் சாக்கள் எழுதுனது. அந்த அந்த அறிஞர் பேரை பயன்படுத்தி கொண்டு நம்ம நாட்டுல கள்ள ஆலிம்சாக்கள் இருந்தாங்கல்ல, கள்ள ஆலிம்சா நான் எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, முஸ்லிம் மன்னர்கள் நம்ம நாட்டை ஆட்சி பண்ணாங்க, அவங்களுக்கு தோதுவா சட்டம் எழுதுறது, அதுக்குன்னு காசு வாங்கிட்டு என்ன செஞ்சாங்க, சில ஆலிம்கள் இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அவனுக்கு மன்னர்கள் வந்து விபச்சாரம் பண்ண அவனை தண்டிக்க கூடாது, ஒல் கலீஃபத்து லாயுகத்து, கலீஃபாக்களை தண்டிக்க கூடாது, கஞ்சா அடிக்கலாம், தண்ணி அடிக்கலாம் எழுதி கொடுத்துருக்காங்க. மதஹப் கிதாபுல இருக்கிறது. அப்ப மதஹப் கிதாபுகள் இந்த மாதிரி எழுதி கொடுத்து இதை என்ன செஞ்சாங்கன்னா அவங்க பேர்ல வித்தா விக்காது. அதுக்கு என்ன பண்ணணும், நல்ல யாருடா ஃபேமஸ் ஆனான்னு பார்த்தாங்க. இதை வந்து அபு ஹனீஃபான்னு வச்சுக்கிருவோம், அபு ஹனீஃபா பேரை போட்டோம்னா யார் கேட்க இயலாதுன்னு சொல்லிட்டு அந்த நல்ல மனுஷன் பேரை சும்மா போட்டுக்கிட்டாங்க. அவருக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. அவரு அபு ஹனீஃபா இமாமு ஹிஜ்ரி எண்பதுல உள்ளவர் நான் சொல்றேன். இந்த கிதாபு நானூறு வருஷத்துக்கு முந்தி எழுதுறாங்க. அப்ப எவ்வளவு ஆகுது, ஆயிரம் வருஷம் வித்தியாசம் இருக்குது. இந்த கிதாபுக்கும் அபு ஹனீஃபா இமாமுக்கு இடைவெளி எவ்வளவு, ஆயிரம் வருஷத்துக்கு முந்தி மௌத்தா போன ஒரு ஆளை பேரை பயன்படுத்திக்கிட்டு இவங்க வந்து பின்னாடி உள்ளவங்க என்ன செய்யறாங்க, இந்த மதுஹப் உண்டு உண்டாக்குற காட்சியை பாக்குறீங்க. சரிப்பா அபு ஹனீஃபா எழுதின கிதாபை கொண்டு வாப்பா அப்படின்னு கேட்டா அவர் நிறைய எழுதுனாரு, எல்லாத்தையும் காணா, எதிரிகள் அழிச்சிட்டாங்க. எதிரிகள் அழிச்சிருக்க மாட்டாங்க, இவங்க தான் அழிச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். எதிரிகள் அழிச்சிருக்க மாட்டாங்க, இருந்தா சாய வெளுத்து போயிரும்னு சொல்லி இவங்க அழிச்சிருப்பாங்களே தவிர அபு ஹனீஃபா எழுதின கிதாபு இல்லைங்கிறாங்க. ஹனபி மதுஹபுங்கிறான். சரிடா உன் ஹனபி இமாம் எழுதின கிதாபை கொண்டு வாடான்னா கிதாபெல்லாம் இல்லையேங்கிறான். அப்புறம் என்ன ஹனபி மதுஹபு, அவருடைய கிதாபே இல்லைங்கிற, அப்புறம் என்னப்பா ஹனபி மதுஹப் ஏமாத்துறவங்களா இல்லையா? இது வந்து எல்லாம் பிராடு பேர் வழிகள் எழுதின கிதாபத்தான் ஹனபி மதுஹப்னு சொல்லி ஏமாத்துறார்கள். இவங்க ஹனபி இமாமை கேவலப்படுத்துகிறார்கள். ஒண்ணு. சாபி மதுஹபுங்கிறாங்கல்ல, சாபி மதுஹப்ல கேளுங்க, நீ மதரசாவுல என்னப்பா ஓதி கொடுக்குறேன்னு கேளுங்க. ஃபத்ஹுல் மொயின் ஓதி கொடுக்குறேன்னு சொல்லுவாரு, உம்தா ஓதி கொடுக்குறேன்னு சொல்லுவாரு, அதே மாதிரி வந்து மஹல்லி ஓதி கொடுக்குறேன்னு சொல்லுவாரு. இதெல்லாம் சாபி இமாம் எழுதுனான்னு கேளுங்க. இல்ல, அது ஏன் ஓதி கொடுக்கல, அவர் அந்த கிதாபு இருக்குதானா? சாபி இமாம் எழுதுற கிதாபு இருக்குது உலகத்துல, அதை மதரசாவுல ஓதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவர் அல் உம்முங்கிற பேர்ல கிதாப் எழுதினாரு, இஃப்திலாபுல் ஹதீஸ்னு கிதாப் எழுதினாரு. அந்த கிதாபு உலகத்துல இருக்கு, என்கிட்ட கூட இருக்குது அந்த கிதாபெல்லாம். அந்த கிதாபு ஓதி கொடுக்குறாங்களா மதரசாவுல? ஓதி கொடுக்க மாட்டாங்க. என்ன செய்வாங்க, இந்த இந்தியாவுல கேரளாவுல இருந்து சில பேர் எழுதுனாங்க, சில ஆலிம்சாக்கள் ஆலிம்சாக்கள் இவங்க எழுதின கிதாபை வச்சுக்கிட்டு என்ன செய்யறது, இதான் மதுஹபு கிதாபுன்ட்டாங்க. சரி, ஷாபி இமாம் தான் இருக்கிறார்கள், அப்புறம் புஸ்தகம் இருக்குதுல, அதை ஓதி கொடுக்க வேண்டியதானே. ஓதி கொடுத்தா சாயம் வெளுத்து போயிடும். இவங்க எழுதின எல்லாத்துக்கும் மாத்தமா அது இருக்குது. ஷாபி மதுஹபுங்கிறாங்களே, இந்த ஷாபி மதுஹபுன்னு இப்ப சொல்லிக் கொள்ளக்கூடிய கிதாபுக்கும் ஷாபி இமாம் எழுதின கிதாபை எடுத்து பாத்தீங்கன்னா இப்படி நிக்குது, நேருக்கு நேர் மோதுது. அப்ப ஷாபி இமாம் பேரை பயன்படுத்திக்கிட்டாங்க, அந்த கிதாப் மார்சாவில ஓதி கொடுக்காம அதுக்கு மாற்றமாக எழுதின ஒரு கிதாபை அந்த அறிஞர் பேரை பயன்படுத்திக்கிட்டு நாங்க ஷாபின்னு ஏமாத்துகிறார்கள். உதாரணத்துக்கு நான் ரெண்டு மூணு விஷயத்தை சொல்றேன். என்ன உதாரணம் சொல்றேன்? இப்ப வந்து வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை. ஜும்மா தொழுகைக்கு என்ன ரெண்டு பாங்கு சொல்றாங்க. ஷாபியா அந்த ஊர்ல எல்லாம் ஹனபியா ஹனபியா ஷாபியாக்கள் ஊர்லயும் ரெண்டு பாங்கு தான் சொல்றாங்க, ஹனபியாக்கள் ஊர்லயும் ரெண்டு பாங்கு சொல்றாங்க. வெள்ளிக்கிழமைக்கு வெள்ளிக்கிழமைக்கு என்ன செய்வாங்க? ஜும்மாவுக்கு ரெண்டு பாங்கு சொல்றாங்களா? ஊர்ல ரெண்டு பாங்கு தானே, ரெண்டு பாங்கு சொல்றாங்க. ஷாபி இமாம் அவர் கிதாபில் என்ன எழுதுறாருன்னு கேட்டா ரெண்டு பாங்கு இல்லை, ஒண்ணுதான் சொல்லணும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு பாங்கு தான் சொல்லப்பட்டது, அபூபக்கர் காலத்தில் ஒரு பாங்கு தான் சொல்லப்பட்டது, உமர் காலத்தில் ஒரு பாங்கு தான் சொல்லப்பட்டது, அதைத்தான் செய்ய வேண்டும், அதான் எனக்கு விருப்பமானது என்று ஷாபி இமாம் தன்னுடைய உம்முங்கிற கிதாபில் எழுதுறாரு. ஃபத்துல் முயின்ல எழுதுறாங்க, மதரசாவுல ஓதி கொடுக்கிற ஷாபி கிதாபில் எழுதுறாங்க, ஜும்மாவுக்கு ரெண்டு ரெண்டு பாங்குங்கிறாங்க. அப்ப ஜும்மாவுக்கு ஒரு பாங்குன்னு ஷாபி இமாம் சொல்றாரு, அது ஷாபி மதுஹபா? ஜும்மாவுக்கு ரெண்டு பாங்குன்னு ஷாபி இமாமுக்கு மாத்தமா எழுதி வச்சுக்கிட்டு ஷாபி மதுஹபுங்கிறாங்களே, இது ஷாபி மதுஹபா? பொய்ன்னு விளங்குதா இல்லையா? அப்ப ஷாபி இமாம் எழுதுனதுக்கு நேர் மாத்தமா என்ன பண்ணிருக்காங்க, ஷாபி மதுஹபை எழுதி வச்சிருக்காங்க. இது பொய்ன்னு விளங்குதா இல்லையா? அது மாதிரி பொய்ன்னு சொல்றேன். இந்த போதை பொருள் இதையெல்லாம் அவர் ஷாபி இமாம் எழுதுறாரு. என்ன எழுதுறாரு? எந்த ஒரு பொருளை அதிகமாக சாப்பிட்டு